பாபா முடிவு பண்ணா மட்டும்தான் நம்மளால பாபாவுக்கு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஒரு ரூபா, ஒரே ஒரு ரூபா நம்ம பாபாவுக்கு கொடுக்கணும்னா கூட பாபா முடிவு பண்ணணும். அதை யாரு? பாபா முடிவு பண்ணா மட்டும்தான் நம்மளால பாபாவுக்கு தர முடியும். பாபா அந்த காலத்திலேயே சீரடியிலேயே அநேகர்கிட்ட தட்சிணை வாங்கியிருக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட யார் கொடுத்து வச்சவங்களோ, யாருக்கு கொடுப்பனை இருக்குதோ அவங்க கிட்ட மட்டும்தான் பாபா தட்சிணை வாங்குவார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இங்கே கூட வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இந்த அன்னதானம் கொடுக்கறதுக்கு அதுக்குன்னு ஒரு கொடுப்பனை வேணும் இல்லையா? அதை சாப்பிட்றதுக்கு, வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். அந்த கொடுப்பனை எல்லாருக்கும் கிடைக்காது, எல்லாருக்கும் கிடைக்காது. எங்க ஊர்ல ஒரு சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயில் சிவன் கோயில்ல உட்காந்துக்கிட்டு அந்த வாசல்ல உட்காந்துக்கிட்டு ஒரு பாட்டிமா பாட்டிமா வந்து தட்சிணை கேட்கும். என்னை எல்லாரும் கை விட்டாங்க, எனக்கு நீங்க கை கொடுங்கன்னு சொல்லிட்டு தட்சிணை கேட்கும். அந்த அந்த மாதிரி இருந்த நேரத்துல இந்த கோயில் கட்ட ஆரம்பிச்சாங்க. கோயில் கட்டும் பொழுது சிமெண்ட் வாங்குறதுக்கு, மண் வாங்குறதுக்கு, ஜல்லி வாங்குறதுக்கு, கம்பி வாங்குறதுக்கு காசு கொஞ்சம் அவங்களுக்கு சிரமமா இருந்துச்சு. அதனால ஊரெல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு கலெக்ட் பண்ணாங்க பணத்தை. அந்த நேரத்துல இப்ப இதை வச்சுக்கப்பா, இது ரெண்டையும் வச்சுக்க. அந்த நேரத்துல என்ன ஆச்சுன்னா, இந்த பாட்டிமா வந்து என்கிட்ட ஒரு பதிமூணு ரூபாய் இருக்குது வாங்கிக்கிங்க, என்கிட்ட ஒரு பதிமூணு ரூபா இருக்குது வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிச்சு. சரி, இந்த அம்மா வந்து போகும்போது வரும்போது என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்குது, இந்த பதிமூணு ரூபாய் வாங்கி நம்ம வந்து சிமெண்ட் மூட்டையை வாங்க முடியும், இல்லை பெரிய ஒரு லோடு மணல் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கே இருந்த அந்த ஊர் பெரியவங்க கொஞ்சம் அசத்தியாக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு நாள் ரொம்ப தொந்தரவு பண்ணி அந்த பாட்டிமா என்ன பண்ணுச்சு, இங்க வாங்கப்பா நானும் கொஞ்சம் கொடுக்குறேன், என்கிட்ட இருந்து வாங்கிக்கிங்க, என்னை பிச்சைக்காரன்னு நினைக்காதீங்க, என்கிட்ட இருந்தும் பைசா வாங்கிக்கிங்க, நானும் சிவனுக்கு ஒரு சில தர்மம் நான் பண்ணணும், என்னுடைய கைங்கரியமும் அதில் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த பாட்டிமா சொல்லிச்சு. உடனே என்ன பண்ணாங்க பெரியவங்க, சரி பரவாயில்ல, இது என்ன பண்ணுறது பரவாயில்ல வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நின்று வாங்கினாங்க. வாங்கி எண்ணி பார்த்தா பதிமூணு ஆயிரம் இருக்குது அதில். எப்படி பதிமூணு ஆயிரம் ரூபாய் இருக்குது அதில். அது ஒரு சிமெண்ட் மட்டும் இல்லை, ஒரு லோடு மணலே வாங்க முடியும். அந்த மாதிரி அதுக்கான தொகை நமக்கு கிடைச்சிது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த அம்மா வாழ்த்துனாங்க. அந்த மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கும் பொழுதே அதை கொடுத்து முடிச்சிடணும், சரியா? கேட்டு கொடுக்கறது தானம். கேட்காம கொடுக்கறது தர்மம். கேட்காம கொடுத்தாதான் அது நமக்கு வந்து புண்ணியமா வந்து சேரும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு நம்ம நண்பர், நம்ம பாபா கோயிலுக்கு வரக்கூடிய ஒரு நண்பர் ஸ்ரீனிவாசன் அப்படின்னு அவர் பேரு. அவர் வந்து ஒரு இடத்துல ஒரு சேவை பண்ணியிருக்கிறார். சேவைன்னா ஒரு பிசினஸ் சேவை தான். அந்த வியாபார சேவை பண்ணும்பொழுது அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு தொகையை கொடு வசூல் பண்ணுறதுக்கு போயிருக்காரு. அப்போ போகும்பொழுது போகிற வழியில ஒரு முடியாத ஒரு மாற்றுத்திறனாளியை பார்த்துருக்கிறார் சாலையில் வழியில. அவருக்கு தனக்கு பிடிச்ச பலாப்பழம் நல்லா இருந்தது. பலாப்பழம் ரோட்ல வித்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பழத்தை ஒரு கால் கிலோ வாங்கி அந்த அந்த மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கணும் அப்படின்னு இவர் நினைச்சார். யாரு? நம்ம நண்பர் ஸ்ரீனிவாசன் நினைச்சார். ஆனா வர வேண்டிய தொகையை போய் வாங்கிக்கிட்டு வந்து வரும்பொழுது கொடுத்துடலாம், இவரும் இங்கே தான் இருப்பார், அவரும் இங்கே தான் இருப்பார், போய் நம்ம வேலையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு மாடி ஏறி போனார். கலெக்ஷன் பண்ணார். கலெக்ஷன் பண்ணால் இவருக்கு வர வேண்டிய தொகையை விட ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக கிடைச்சது. எப்படி? ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக கிடைச்சிது. சரி, பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக கிடைச்சிது. ஏன் கிடைச்சது? அந்த மாற்றுத்திறனாளிக்கு நான் உதவணும்னு நினைச்சார் பார்த்தீங்களா, அந்த எண்ணத்தினால, அந்த எண்ணம் இருந்து இல்லையா, அதுக்காக வந்த பலன், அந்த இந்த பிரபஞ்சம் கொடுத்த பலன் வந்து ஐயாயிரம் ரூபாய் அந்த எண்ணத்துக்கே கொடுத்தது. கொடுத்திருந்தா எவ்வளவு பலன் கிடைச்சிருக்கும், அதோட அதிகமாக கிடைச்சிருக்கும் இல்லையா? அவர் அது வாங்கிட்டு வந்தார். கீழே இறங்கினாரு. கீழே இறங்கி பார்த்தோம்னா அந்த பலாப்பழ கடைக்காரர் அங்கே தான் இருக்கிறாரு. ஆனா அந்த மாற்றுத்திறனாளி அங்கே இல்லை, அங்கே இல்லை. தேடி தேடி பார்த்தாரு. ஆட்டோ ஏத்துக்குன்னு சுத்தினாரு. அவருக்கு எப்படி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தினாரு. கிடைக்கல. மாற்றுத்திறனாளி வேற எங்கேயோ மாறி போயிட்டாரு. அதனால தான் சொன்னார் அவரு, நான் எப்போ தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த நேரத்தில் அது பண்ணி இருந்தா எனக்கு இந்த அந்த டிசப்பாயிண்ட் வந்திருக்காது இல்லையா, நான் அப்பவே கொடுத்துருக்கணும் இல்லையா, அந்த கில்ட்டி ஃபீலிங் பல வருஷம் ஆனாலும் கூட எனக்கு இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அப்பப்ப அதை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்றாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய சகோதரி ஒரு அம்மா, அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர், இன்னும் ரெண்டு மூணு பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. அவங்களுக்கு வயசு குறைச்சல் தான், கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து என்கிட்ட ப்ரே பண்ணிப்பாங்க ப்ரே பண்ணிப்பாங்க நம்ம இந்த பிரார்த்தனை கோபுரம் கட்டணும் இல்லையா, கோபுரம் கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்காக அந்த அம்மா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரயத்ன பிரய பிரயத்தனப்பட்டு தன்கிட்ட ஒரு ஒரு சொத்து இருக்குது அவருக்கு, அவங்களுக்கு ஒரு சொத்து இருக்குது. அந்த சொத்துல விற்கும் பொழுது ஒரு தொகை, ஒரு பெருந்தொகை நமக்கு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. சரிம்மா. அப்புறம் அது மட்டும் இல்லை, அடிக்கடி பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அவங்க என்னை கூப்பிடுறாங்க. கடைசியாக வந்து என்னை ஒரு தடவை பார்த்துட்டு உங்கள் கையால் தொட்டு எனக்கு வந்து ஹீலிங் பண்ணிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நானும் போயிருந்தேன். போகும்போது உயில் எழுதி வச்சுருக்காங்க. உயில் எழுதி என் சொத்து, அவங்களுக்கு குழந்தை இல்லை, கணவர் இல்லை, பிள்ளைகள் இல்லை, அதில் வந்து சிஸ்டர்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் அந்த உயில் எழுதி இந்த என்னுடைய காலத்திற்கு பிறகு என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் மேற்படி என்னுடைய சகோதரி என்னுடைய யாரோ சொந்தக்காரர்கள் எழுதியிருக்காங்க. அது மேலே அதில் இன்னொரு பகுதியாக நம்ம கோயிலுக்கு எழுதியிருக்காங்க. நம்ம கோயிலுக்கு மீதி இருக்கிற தொகையை இந்த மாதிரி மேற்படி வழித்துணை பாபா பிரார்த்தனை கோபுரத்திற்கு சேர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. நான் சொன்னேன், போயிட்டு பார்த்துட்டு இந்த உயிலை பார்த்துட்டு, இந்த உயிலுக்கு இப்போதைக்கு தேவையில்லைம்மா, இந்த உயிலை அப்புறமா எழுதலாம், உங்களுடைய காலம் இப்போ இப்போ போகாது, கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அந்த உயிலை எடுத்து அதை உபயோகப்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு கையெழுத்து போடலாம்னு சொல்லிட்டு தள்ளி வச்சுட்டேன். இந்த நேரத்தில் அவங்க வீட்டில் எல்லாருமே இருந்தாங்க. அவங்க சிஸ்டர்ஸு, அவங்க கூட பிறந்தவங்க எல்லாமே இருந்தாங்க. இருந்தாலும் கூட அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆச்சு. அந்த அம்மா என்கிட்ட ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அப்படியே இருந்துக்கிட்டே இருந்தாங்க. இடையில என்னாச்சு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட, நீங்கள் இவ்வளோ சிரமப்படுறீங்க இந்த பிரார்த்தனை கோபுரத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கும் இதுக்கு கோபுரம் கட்டுறதுக்கும் இதுக்கான செலவினங்களுக்கும் ரொம்ப சிரமப்படுறீங்க, எனக்கு நல்லா தெரியுது. அதுக்காக என்ன செய்கிறேன், நான் என்கிட்ட இருக்க ஒரு முப்பது பவுன் நகையை நான் உங்களுக்கு தர்றேன். இந்த முப்பது பவுனை நீங்களோ அல்லது உங்கள் காரியதரிசியோ நீங்கள் அனுப்பிச்சா கூட அவர்கிட்ட கூட நான் கொடுத்து அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் திடீர்னு ஃபோன் பண்ணுறாங்க. இல்லைம்மா இப்போதைக்கு எனக்கு தேவையில்லைம்மா, வேணும் போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நகையெல்லாம் வாங்கிக்கிட்டு நமக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருக்கும் இல்லையா? ஏதோ பணமாக கொடுத்தா பரவாயில்ல, நகையை வாங்கி அதை கொண்டு போய் அடமானம் வைக்கிறதோ அதை விற்கிறதோ அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் சரிப்பட்டு வரல, என் மனசுக்கு சரிப்பட்டு வரல. இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைப்பா நீங்கள் வாங்கிக்கணும், இந்த நகையை நீங்கள் வாங்கியே தீரணும், ஏன்னா நான் அதுக்குள்ளே போயிடணும்னு தெரியல, நான் நான் என் காலம் முடிஞ்சிடும் போல் தெரியுது, அப்புறம் எனக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் ஆகிடும், இது கொடுக்காமலே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஒரு பயம் இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், இல்லைம்மா அப்படிலாம் ஆகாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் போச்சு. நகையும் நான் வாங்கலை, போயிட்டு அந்த சொத்துக்களுக்கான தேவையான அந்த ஆவணங்களையும் நான் வந்து வாங்கிக்கல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இருந்தாங்க. கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் இடம் பெயர்ந்து வேற எங்கேயோ போனாங்க. ஆனால் தொடர்பே இருந்தாங்க. ஆனால் இடம் பெயர்ந்து இந்த இடத்துல விட்டு, இந்த பூமி அப்படிங்கிற அவங்க வந்த இந்த இடத்த விட்டு மேலே போய் சேர்ந்துட்டாங்கன்றத அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க பேர் வந்து விஜயலட்சுமின்ற ஒரு சகோதரி, அந்த அம்மா. அதன் பிறகு நான் அவங்களை தொடர்பு கொள்ளவே இல்லை. அவங்க குடும்பத்தையோ அவங்களுடைய வேற யாருமே தொடர்பு கொள்ளலை. ஏன்னா தேவையில்லாமல் அந்த சொத்துக்காகவோ அல்லது அந்த நகைக்காகவோ நம்ம போன மாதிரி ஆயிடும். இருந்தாலும் அந்த சகோதரி விஜயலட்சுமி அம்மா வந்து கொடுக்கணும்னு நினச்ச அந்த கொடுப்பனை கூட அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் இதெல்லாம் தெரிய வருது. அதனால் நம்ம எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ அதை கொடுத்துடணும். எப்போ நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோமோ அதை அப்போவே வாங்கி இருக்கணும். பரவாயில்ல, இது நம்ம சிந்தனையில் நம்ம ஏற்படுத்திக்கிறது இல்லை, இது அவரே கொடுத்து அவரே வாங்கிக்கிறது இல்லையா? அப்பாவே கொடுத்து அப்பாவே வாங்கிக்கிறது. அந்த ரெண்டு ரூபா தட்சிணை கூட அந்த நேரத்தில் சிறுடியிலேருந்து வாங்கினார்னாக்கா அது ஒரு சிலர்கிட்ட தான் வாங்குவார். ஒரு சில வீடுகளில் தான் வந்து அப்பா போயிட்டு அந்த உஞ்சவருக்கு சாப்பாட்டுக்கான அந்த நேரத்தை செலவு பண்ணுவார், சாப்பாடை வாங்கிப்பார். அது கொடுப்பனை இருந்தால் மட்டும்தான் அவர் நம்மக்கிட்ட வந்து வாங்குவார். அதே மாதிரி கொடுப்பனை இருந்தால் மட்டும்தான் ஒரு கோவிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ அல்லது பாபா கோயிலுக்கோ ஒரு செங்கல்லையோ ஒரு ஒரு கொலூர் ஒரு மண்பாண்டு அந்த பாண்டு மண்ணையோ எதையோ ஒன்று நம்மளால் தர முடியும் அப்படிங்கிறத நாம் முதல்ல கருத்தில் எடுத்துக்கணும். கொடுக்கணும்னு நினைக்கும் போதே கொடுத்துடணும். எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் கர்ணன் வந்து கர்ணன் அந்த மகாபாரதத்தில் மனிதனாக இருந்தாலும் கூட அவனுடைய கை மேலே இருந்தது. அவர் மிகப்பெரிய மகானாவோ அல்லது தேவனாவோ அல்லது கண்ணனாவோ காருண்யனாவோ இருந்தாலும் கூட அவர் கை தாழ்ந்திருந்தது. அந்த மாதிரி கொடுக்கிற இடத்துல நம்ம இருப்போம், கொடுக்கிற இடத்துல நம்ம இருப்போம். வள்ளலார் சொன்ன மாதிரி, ஈ என்று நான் ஒருவரிடம் சென்று கேளாத இயல்பும், ஈ என்று நான் ஒருவரிடம் சென்று கேளாத இயல்பும் என்னிடம் ஈது இவருக்கு இடுவென்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் இறையாம் நீ என்றும் என்னைவிடா நிலையும் நான் என்றும் உன் நினைவிடா நெறியும் அயலோர் நிதியென்றும் நயவாத மனமும் உலகில் சீ என்று பேய் என்று பிறதமை தீங்கு சொல்லாத தெளிவும் திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். தாயென்று சென்னையிற் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளை சண்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே அப்படின்னு வள்ளலார் சொன்ன மாதிரி நம்ம யார்கிட்டையும் கேட்காம கொடுக்கிற இடத்துல நாம இருக்கணும். கொடுக்கிற இடத்துல நம்மளை இந்த பிரபஞ்சம் வைக்கணும், கண்டிப்பா வைக்கணும். கொடுத்துக்கிட்டே இருப்போம், கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.